வணக்கம். விருந்தோம்பல் இந்த வார்த்தையை கேட்டாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு இதமான உணர்வு வருது இல்லையா? ஆனா இது வெறும் ஒரு பண்பாட மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட அடித்தளமாவே இருந்த ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் இத பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? வாங்க, திருக்குறளோட 9வது அதிகாரத்துக்குள்ள ஆழமா ஒரு பயணம் போவோம்.
ஆனா இன்னைக்கு நம்ம உலகம் எப்படி இருக்குங்க? நாம ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாக்குறத விட நம்ம போன் ஸ்கிரீனை பாக்குறது தான் அதிகமாயிடுச்சு. இந்த வேகமான டிஜிட்டல் உலகத்துல ஒருத்தரை நம்ம வீட்டுக்கு மனசார வரவேற்கிறதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? 2000 வருஷம் பழமையான இந்த குறள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னு பாப்போம் வாங்க.
சரி, இந்த அதிகாரத்தை நாம ஒரு 5 பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல விருந்தோம்பல் எதுக்கு இவ்ளோ முக்கியம், அப்புறம் அதனால கிடைக்கிற நன்மைகள் என்ன, அதை செய்யாதவங்களுக்கு என்ன ஆகும், வரவேற்கிறதுல இருக்கிற நுட்பமான விஷயங்கள் என்னென்ன, கடைசியா இது எப்படி ஒருத்தரோட குணத்தையே அளவிடுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். வள்ளுவர் பார்வையில் விருந்தோம்பல்ங்கிறது சும்மா ஒரு நல்ல பழக்கம் இல்ல, அது ஒரு ஆப்ஷனே கிடையாது, அது ஒரு கடமை. நாம ஏன் ஒரு வீடு கட்டுறோம், ஏன் செல்வம் சேர்க்கிறோம், அதுக்கெல்லாமே இதுதான் அடிப்படை காரணம்னு வள்ளுவர் சொல்றார்.
இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. நாம எதுக்காக ஒரு வீட்ல வாழ்றோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், ஒரு குடும்ப வாழ்க்கைய வாழ்றோம், இது எல்லாத்தோட முழு நோக்கமே விருந்தினரை வரவேற்று உபசரிக்கிறதுக்கு தான் சொல்றார். பாருங்க, இதுதான் இல்வாழ்க்கையோட மையப்புள்ளியே.
அப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்மளோட உழைப்பு, நம்ம சம்பாத்தியம், இதுக்கெல்லாம் உண்மையான ஒரு அர்த்தம் எப்ப கிடைக்குது? அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கும் பொழுதுதான். இதுதான் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையோட அஸ்திவாரமே.
சரி, இதெல்லாம் கடமைன்னு சொல்றோமே, இதனால நமக்கு என்ன கிடைக்கும்? வள்ளுவர் சும்மா கடமையா மட்டும் சொல்லிட்டு போகல, அதனால கிடைக்க போற உலகியல் மற்றும் ஆன்மீக நன்மைகளையும் அழகா பட்டியலிடுறார்.
அதுவும் பாருங்க, 1 இல்ல 2 இல்ல, 3 முக்கியமான ஆசீர்வாதங்களை வாக்குறுதியா கொடுக்கிறார். துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை, குறையாத செல்வம், ஏன் வானுலகத்துல கூட ஒரு சிறப்பான இடம். இது ஒவ்வொன்றும் எப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல கஷ்டமே வராத ஒரு வாழ்க்கை. குறள் 83ல வள்ளுவர் சொல்றார், தினமும் வீட்டுக்கு வர்றவங்கள நல்லபடியா கவனிச்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில வறுமைங்கிறதே எட்டி பார்க்காதான், அவங்க வாழ்க்கை துன்பங்கிற நிழல் கூட படாம இருக்கும். இது எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை பாருங்க.
ரெண்டாவது செல்வம். யார் ஒருத்தர் சந்தோஷமா மலர்ந்த முகத்தோட விருந்தினரை வரவேற்கிறாங்களோ அவங்க வீட்ல திருமகள், அதாவது லக்ஷ்மி, மனசு விருந்தி தங்குவாங்களாம். அது மட்டுமா, குறள் 85ல இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றார். விருந்தினருக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறத சாப்பிடுறவங்களோட நிலத்துல விளைக்காமலே பயிர் செழிப்பா வளருமா. அதாவது அவங்க செய்யற சின்ன முயற்சிக்கு கூட பல மடங்கு பலன் கிடைக்கும்.
கடைசியா ஆன்மீக வெகுமதி. இதுதான் இதுலயே உச்சகட்டமான ஒரு பலன். இன்னைக்கு நாம பூமியில ஒருத்தருக்கு விருந்து கொடுத்தா நாளைக்கு நாமளே வானுலகத்துல தேவர்களுக்கு விருந்தினர் ஆவோமா. யோசிச்சு பாருங்க, நம்மளோட சின்ன செயல் எவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக அங்கீகாரத்தை கொடுக்குது.
சரி, ஒரு நாணயத்துக்கு 2 பக்கமும் இருக்கு இல்லையா? விருந்தோம்பல் செய்யறவங்களுக்கு இவ்வளவு நன்மைகள்னா அப்போ இந்த பண்பு இல்லாதவங்களோட நிலைமை, அதையும் வள்ளுவர் ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார்.
இந்த குறளை கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. வாசல்ல விருந்தினர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு சாகாவரமே கொடுக்கிற அமிர்தம் கிடைக்குது. அதை தனியா சாப்பிடலாமா கூடாதுன்னு சொல்றாரு வள்ளுவர். பகிர்ந்து சாப்பிடறத விட பெரிய அமிர்தம் இந்த உலகத்துல வேற என்னங்க இருக்க முடியும்?
பாருங்க, ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. ஒரு பக்கம் விருந்தோம்பல் செய்யறவங்களுக்கு செல்வமும் ஆதரவும் ஞானமும் கிடைக்குது. இன்னொரு பக்கம் அதை செய்யாதவங்களுக்கு அவங்க கிட்ட எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் அவங்க ஏழைதான்னு வள்ளுவர் சொல்றார். தனக்கு யாருமே இல்லையேன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. இது ஒரு முட்டாள்தனம்னு வள்ளுவர் சொல்றார்.
சரி, விருந்தோம்பல்னா என்ன? நல்லா சமைச்சு சாப்பாடு போடுறதா? அது மட்டும்தானா? நிச்சயமா இல்ல. வள்ளுவர் சொல்றார், நீங்க என்ன குடுக்கறீங்கன்றத விட அதை எப்படி குடுக்கறீங்கன்றது தான் 1000 மடங்கு முக்கியம். உங்க செயலை விட உங்க மனசு தான் இங்க முக்கியம்.
இப்போ இந்த அதிகாரத்தோட ஒரு மணி மகுடம் மாதிரியான ஒரு குறளை பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பிரபலமான அழகான குறள் இது. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. என்ன அர்த்தம்? முகர்ந்து பார்த்தாலே வாடிப்போற அனிச்சம்பூவை விட மென்மையானது விருந்தினரோட மனசு. நம்ம முகம் லேசா மாறினாலே அவங்க மனசு வாடிடுமா. இந்த உவமையோட ஆழத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த அனிச்சம்பூனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த அனிச்சம்பூங்கிறது சங்க இலக்கியங்கள்ல வர்ற ஒரு பூ. அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது அவ்வளவு மென்மையானதான். நாம கிட்ட போய் முகர்ந்து பார்க்க முயற்சி செஞ்சாலே நம்ம மூச்சு காத்துப்பட்டு அது வாடிடுமா. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஓமை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு.
அப்ப பாருங்க, வள்ளுவர் எவ்வளவு அழகா சொல்றார். ஒரு விருந்தினரோட இதயம் அந்த அனிச்சம் பூவை விட ரொம்ப ரொம்ப மென்மையானது. அதனால உண்மையான விருந்தோம்பல்ங்கிறது நீங்க குடுக்கிற விலை உயர்ந்த பரிசு பொருட்கள்ல இல்ல, உங்க முகத்துல தெரியற அந்த உண்மையான மனப்பூர்வமான புன்னகையில தான் இருக்கு.
இதுவரைக்கும் விருந்தோம்பல் ஏன் முக்கியம், அதை எப்படி செய்யணும்னு எல்லாம் பார்த்தோம். இப்போ கடைசி கேள்விக்கு வருவோம். இந்த அறத்தோட உண்மையான மதிப்பை எப்படி அளவிடுறது? இது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம்.
இங்கதான் வள்ளுவர் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த சொல்றார். விருந்தோம்பலால கிடைக்கிற புண்ணியம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அது நீங்க யாருக்கு விருந்தோம்பல் செய்றீங்களோ அந்த விருந்தினரோட தகுதியையும் குணத்தையும் பொறுத்து மாறுபடுமா. அதாவது ஒரு நல்ல தகுதியான ஒருத்தருக்கு நாம உதவி செய்யும் போது அதோட பலன் பல மடங்கா நமக்கு திரும்ப கிடைக்கும்.
அப்போ மொத்தத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, விருந்தோம்பல்ங்கிறது வெறும் சாப்பாடு போடுற ஒரு விஷயம் மட்டும் இல்ல. அது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம குணம் எப்படிப்பட்டது, நம்ம ஞானம் எந்த அளவுல இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குன்றதையே அது மத்தவங்களுக்கு பிரதிபலிச்சு காட்டிடும்.
இந்த முழு அதிகாரத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம எல்லாரும் வேகமா ஓடிட்டு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ஒருத்தருக்காக உண்மையா நேரம் ஒதுக்கி மனசார வரவேற்கிற இந்த அழகான கலைய நம்ம வாழ்க்கையில நாம இப்படி திரும்ப கொண்டு வர முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.